ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு cooking video தான் பார்க்க போகிறோம். அம்மா செஞ்ச மீன் குழம்பு. எங்கள் அம்மா ரொம்பவுமே சூப்பராக செய்வாங்க. மீன் குழம்பு, கறி குழம்பு, களி, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் செய்வாங்க. சிம்பிளாக தான் இருக்கும், ஆனாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களை வந்து சேரும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்காங்க. அது வதங்கட்டும். அது வதங்கத்துக்குள்ளே கரைச்சி வச்சுருந்த புளியில் மிளகாய்த்தூள் 2 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டாங்க. இதுதான் குழம்பு கூட்டி வைக்கிறது தான் இது குழம்பு. இதை நல்லா கலந்து விட்டுட்டாங்க. எல்லாருக்குமே அவங்க அம்மா சமையல்னால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட சமையலை நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயுமே 2 பச்சை மிளகாய் போட்டுட்டாங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டாங்க. இப்போ 2 தக்காளி நல்லா பழுத்த பழமாக பெரிய சைஸ் தக்காளி இருந்தது, அதை கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையுமே அது கூட சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டாங்க. வதங்கினதுக்கப்புறமா பார்க்கலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. நம்ம புளி கரைசல்லே உப்பு, மிளகாய்த்தூள், 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்காங்க. இது லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கூட்டி வச்சுருந்த குழம்ப இது கூட ஊற்றிட்டு இதை நல்லா மிளகாத்தூளோட பச்சை வாசனை நல்லா போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சுண்ட கொதிக்க வைக்கணும். பாருங்கள், இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. அம்மா வந்து மீனை க்ளீன் பண்ணி அதில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீன்களை ஒவ்வொன்றா பொறுமையாக இறக்கி வைக்கலாம். ஒவ்வொன்றா போடுங்க, ஒரே முட்டை போட்டால் இதுவாகிடும். போட்டுட்டு ரொம்ப கிளறி விடக்கூடாது. லைட்டாக அப்படி வானிலையே குலுக்கி விடலாம். அப்படி இல்லைன்னா கரண்டி வச்சு பொறுமையாக ஒவ்வொரு மீனாக குழம்புக்குள்ளே போகிற அளவுக்கு நல்லா அது குழம்புல முழுகிற அளவுக்கு இது பண்ணி வச்சுங்க. பொறுமையாக கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா ரொம்ப சூப்பரான எங்கள் அம்மா செஞ்ச மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளாகவும் இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.